மாராவின் பணம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த பங்குலாம் பார்க்கலாம் அப்படின்னு ஆக்சிஸ் செக்யூரிட்டிஸ் கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன ஷேர் அப்படிங்கிறத தான் நாம் பார்க்க போகிறோம். First Aster D M health care. இது ஒரு ஹெல்த் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட் விற்கிற கம்பெனி. இவங்களுடைய மார்க்கெட்டை நாம் நானூற்றி எண்பத்தஞ்சுலேருந்து நானூற்றி ஐம்பத்தஞ்சு இந்த ரேஞ்ச் வந்ததுன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டார்கெட் ரேட்டு அறுநூற்றி பதிமூணுலேருந்து அறுநூற்றி எண்பத்தஞ்சு. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு ஐநூற்றி இருபத்தி ஒன்று அப்படின்னா அவங்க இன்னும் கொஞ்சம் இறங்கினா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சேம் டைம் இதோட மார்க்கெட் கேபிட்டல் இருபத்தாறாயிரம் கோடி. இதோட ஃபேஸ் வேல்யூ பத்து. ஸோ பத்தில் இருக்குதுன்னும் போது அதே மாதிரி ஹையில் இருக்குது, பத்து ஹை. இந்த ரேஞ்சில் நம்ம வாங்கினோம்னாக்கா நாளைக்கு மார்க்கெட் மறுபடியும் இறங்குச்சுனாக்கா நமக்கு நஷ்டமாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்க சொல்கிற மாதிரி ஒரு நானூற்றி எண்பது இல்லை ஒரு நானூறு வந்ததுன்னா இந்த ஷேரை பற்றி நாம் பார்க்கலாம். ஏன்னா அங்கேருந்து அது திருப்பி போகும்போது நமக்கு லாபம் கொடுக்கும். ஸோ இந்த ஷேரை நாம் கொஞ்சம் கீழே இறங்கினா பார்க்கலாம். அடுத்தது கெப்பாசிட்டி இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸ். இவங்களோடது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சம்மந்தப்பட்டது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் இருக்கிற எந்த கம்பெனியை பற்றியுமே எனக்கு பெருசாக எதுவும் தெரியாது. இன்னைக்கு சார்ட்டில் என்ன இருக்குது, நியூஸில் என்ன வந்தது, அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவும் சரி, அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷனும் சரி, எல்லாமே எஜுகேஷனுக்காக மட்டும்தான். யாரையும் வாங்க சொல்லி நாங்கள் கம்பல் பண்ணலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதனால தான் நான் பார்க்கலான்னு சொல்கிறேன். ஏன்னா நான் சொன்னேன்னு வாங்கிட்டு நாளைக்கு அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கா நீ சொல்லி தாண்டா வாங்கின அப்படின்னு யாரும் என்ன கேட்கக்கூடாது. பணம் உங்களுக்கு சம்மந்தப்பட்டது. ஏன்னா நாளைக்கு லாபம் வந்ததுன்னா மட்டும் நீங்கள் என்ன எனக்கு நீ சொல்லி தான் வாங்கின, எனக்கு லாபம் வந்துடுச்சு, இந்த உனக்கு ஒரு பங்கு நான் கொடுக்க போறீங்க கிடையாது. இல்லை, அதே தான் வாங்குறதும் விற்கிறதும் அவங்கவுங்க விருப்பம். அடுத்தது கெப்பாசிட்டி இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸ். இந்த பங்கை நானூற்றி பதிமூணுலேருந்து முந்நூற்றி எண்பத்தஞ்சு இந்த ரேஞ்சுக்குள்ளே பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டார்கெட் ப்ரைஸ் ஐநூற்றி பதிமூணுலேருந்து ஐநூற்றி பதினஞ்சு, நூறுரூவா வரைக்கும் லாபம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய இன்னைக்கு மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி நாற்பத்தி மூணு. ஸோ இது இன்னும் கொஞ்சம் இறங்குச்சுன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கம்பெனியோடைய மார்க்கெட் கேபிட்டல் மூணாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு கோடி. ஃபேஸ் வேல்யூ எகெயின் பத்து. இதுவும் ஸ்டாக் பிரிஞ்சு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு புக் வேல்யூவே பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி எழுபத்தொம்போது அப்படின்னும் போது புக் வேல்யூக்கும் இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கும் கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கு.
அப்படின்னும் போது இது ஓரளவுக்கு டீசெண்டான பங்கு தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது குஜராத் ஃப்ளோரோ கெமிக்கல்ஸ். இந்த பங்கை நாலாயிரத்தி இரநூறுலேருந்து நாலாயிரத்துக்குள்ள பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டார்கெட் ரேட்டு நாலாயிரத்தி எட்நூறுலேருந்து அஞ்சாயிரத்தி இரநூறு வரைக்கும் சொல்கிறாங்க. இன்னைக்கு மார்க்கெட்டு நாலாயிரத்தி முப்பது. ஸோ கிட்டத்தட்ட அவங்க சொன்னதுலேருந்து பார்க்குற ரேஞ்சில் தான் இது நிற்கிது. சேம் டைம் இதோட சார்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரத்தி ஐநூறுக்கு போயிட்டு இன்னைக்கு நாலாயிரத்தி நூறில் நிற்கிது. மார்க்கெட் கேபிட்டல் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி, ஃபேஸ் வேல்யூ ஒன்று. அப்போது இது பிரியறதுக்கான வாய்ப்பே கிடையாது. புக் வேல்யூ வெறும் ஐநூற்றி ஐம்பத்தெட்டு தான். புக் வேல்யூக்கும் இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கும் எங்கேயோ இருக்கிறத பார்த்தா நான் இந்த பங்கை யோசிக்கவே மாட்டேன். காரணம் எங்கேயோ இருக்குது. மேபி இது மறுபடியும் அடிச்சு விட்டு கீழே இறங்கி ஒரு மூணாயிரத்துக்கு கீழே போச்சுனாக்கா நான் அப்போ தான் இந்த பங்கை பற்றி பார்ப்பேன். அடுத்தது பேங்கிங் செக்டாரில் இதுவும் ஒரு நல்ல ரெவின்யூ தரக்கூடிய ஒரு கம்பெனி ஹெச்டிஎஃப்சி பேங்க். இந்த கம்பெனியை ஆயிரத்தி எழுநூற்றி இருபதுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபதுக்குள்ளே பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டார்கெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இரநூறு வரைக்கும் கிட்டத்தட்ட முந்நூறுரூவா வரைக்கும் வித்தியாசம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு மார்க்கெட்டு ஆல்ரெடி அவங்க சொன்ன விலையை விட அதிகமாக இருக்குது. ஸோ கீழே இறங்கிச்சுன்னா பார்க்கலாம். சேம் டைம் சார்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா இதோட மார்க்கெட் கேபிட்டல் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் கோடி, ஃபேஸ் வேல்யூ எகெயின் ஒன்று. ஸோ இது பிரியறதுக்கான வாய்ப்புலாம் இல்லை. இஷ்டம் இருக்கிறவங்க இங்கேயே தான் வாங்கி ஆகணும். நான் இந்த ஷேரை எங்கே வந்தால் பார்ப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி இது இறங்கிக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் இறங்கி ஒரு ஆயிரத்தி அறநூற்றம்பது ஆயிரத்தி அறநூறு அங்கே வந்ததுனாக்கா நான் பார்ப்பேன். காரணம் ஆல்ரெடி புக் வேல்யூ அறநூற்றி இருபத்தஞ்சி. ஸோ இது ஆயிரத்தி அறநூறு வந்துனாக்கா புக் வேல்யூக்கும் இதுக்கும் ஒரு ஆயிரம் ரூபா தான் வித்தியாசம். அப்படின்னும் போது இந்த பங்கை நான் அந்த டைமில் பார்க்கறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆல்ரெடி என்கிட்ட பேங்கிங் செக்டாரில் ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக் இருக்குது. ஒன்ஸ் நான் அதில் இருக்கிற டார்கெட்டை க்ளோஸ் பண்ணாதான் அடுத்து இதையும் என்னோட Portfolio வில் ஆட் பண்ணுறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்தது இந்துஸ்தான் பெட்ரோலியம் ஹெச்பிசிஎல். இதோட பங்கை முந்நூற்றி தொண்ணூறுலேருந்து முந்நூற்றி எழுபது வந்ததுன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட டார்கெட் ரேட்டு நானூற்றி எண்பத்தஞ்சுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தி நாலு வரைக்கும் சொல்கிறாங்க. பட் இன்னைக்கு மார்க்கெட்டில் நானூற்றி பன்னெண்டில் இருக்குது. ஸோ மேலே இருக்குது. இன்னும் கொஞ்சம் கீழே இறங்குனா பார்க்கலாம். அதே மாதிரி இவங்களுடைய மார்க்கெட் கேபிட்டல் எண்பத்தி ஏழாயிரம் கோடி, ஃபேஸ் வேல்யூ பத்து. ஸோ பை சான்ஸ் இவங்க இப்போ தான் ரீசெண்டாக போனஸும் கொடுத்துருக்காங்க. உங்ககிட்ட ரெண்டு ஷேர் இருந்தால் ஒரு ஷேரை போனஸாக கொடுத்துறாங்க.
எனக்கு தெரியாமல் போச்சு. தெரிஞ்சிருந்தா ஒரு முந்நூற்றம்பதில் இருக்கும்போதே ரெண்டோ இல்லை நாலோ வாங்கி வச்சு மறுபடியும் எனக்கு அதில் ஒரு போனஸ் கிடைச்சிருக்கும். எனக்கு தெரியாமல் போச்சு, இப்போ தான் தெரியுது. சரி பார்ப்போம். மேபி இவங்க ஸ்டாக்கை பிரித்தாங்கனாக்கா விலை குறையும். விலை குறையும் போதும் நமக்கு லாபத்தில் தான் இருக்கும். இருந்தாலும் விலை குறையும். விலை குறைஞ்சதுன்னா நான் பார்க்குறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் ஓஎன்ஜிசி ஸ்டாக் வச்சுருக்கேன், இந்துஸ்தானில் இல்லை. ஃப்யூச்சரில் இதையும் என்னோடய Portfolio வில் ஆட் பண்ணுறதுக்கு நான் பார்க்குறேன். அடுத்தது இன்ஃபோசிஸ். இதை ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சுக்குள்ளே வந்ததுன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டார்கெட்டு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும் சொல்கிறாங்க. இன்றைக்கி மார்க்கெட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்று. ஸோ இன்னும் ஒரு நாற்பது பாயிண்ட் இறங்குனா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட கன்சிடரேஷன் இதோட மார்க்கெட் கேபிட்டல் எட்டு லட்சம் கோடி, ஃபேஸ் வேல்யூ அஞ்சு. ஸோ பிரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. புக் வேல்யூ இரநூத்தி பதினேழு. இரநூத்தி பதினேழு புக் வேல்யூக்கும் மார்க்கெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கும் எங்கேயோ இருக்குது. அப்படின்னும் போது கண்டிப்பாக நான் இந்த பக்கம் போகவே மாட்டேன், என்னால் போகவும் முடியாது. அடுத்தது மேன் இன்ஃப்ரா கன்ஸ்ட்ரக்ஷன். இவங்களத இரநூத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து இரநூத்தி முப்பத்தஞ்சுக்குள்ளே வந்ததுன்னா பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் டார்கெட்டு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு, ஐம்பது ரூபா வரைக்கும் நமக்கு லாபம் கிடைக்கும். இன்னைக்கு மார்க்கெட்டு ஆல்ரெடி இரநூத்தி நாற்பத்தொம்போது, அவங்க சொன்ன விலைக்கு பக்கமாகவே தான் இருக்குது. அப்படின்னும் போது இதை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதே நேரம் இவங்களோட ஃபேஸ் வேல்யூ ரெண்டு ரூபா தான், மார்க்கெட் கேபிட்டல் ஒன்பதாயிரம் கோடி. ஸோ என்னோட கான்செப்ட் பிரகாரம் அஞ்சாயிரம் கோடிக்கு மேலே இருந்தால் நான் ஓரளவு டீசெண்டான ஸ்டாக்காக தான் நான் பார்ப்பேன். அதுவும் இல்லாமல் இப்போ தான் தலைவர் இரநூறுலேருந்து கீழே இறங்கிட்டு இப்போ அதெல்லாம் அடித்து தூக்கி நவுத்திக்கின்னு மேலே போய்ங்கிறாரு. ஸோ உச்சாணி கொம்பில் என்றைக்குமே வாங்கக்கூடாது. காரணம், அங்கேருந்து இறங்கும்போது நமக்கு அடி விழுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் நான் என்ன பண்ணுவேனாக்கா இந்த மாதிரி உச்சாணி கொம்பில் வாங்க மாட்டேன். மேபி இது மறுபடியும் கீழே இறங்கி ஒரு இரநூத்தி முப்பதுக்கெலாம் வந்ததுனாக்கா அதை நான் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது முத்தூட் ஃபைனான்ஸ். முத்தூட் ஃபைனான்ஸை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது கிட்டத்தட்ட இதுலேயே நூறுரூவா ரேஞ்சு மாறுது அப்படின்னா பார்த்துக்குங்க. இந்த ரேஞ்சில் வந்ததுன்னா பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. இதோட டார்கெட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு அப்படின்னா முந்நூறுலேருந்து நானூறுரூவா லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதோட மார்க்கெட் வேல்யூ ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இரநூறை தாண்டிடுச்சு.
அப்போது இவங்க சொன்ன விலைக்கும் இதுக்கும் எங்கேயோ போயிடுச்சு அப்படின்னும் போது இப்போ இதை பார்க்கறது கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி இவங்களோட புக் வேல்யூக்கும் மார்க்கெட் ரேட்டுக்கும் எங்கேயோ இருக்குது. புக் வேல்யூ அறநூறு, மார்க்கெட் வேல்யூ ரெண்டாயிரத்தி இரநூறு அப்படின்னும் போது இதெல்லாம் வந்து நான் இவங்க பக்கம் போகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. மேபி ஃப்யூச்சரில் நான் ஆட் பண்ணுவேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. அடுத்தது நாட்கோ ஃபார்மா. இவங்களுடைய மார்க்கெட்டை ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சுக்குள்ளே வந்ததுன்னா பார்க்கலான்னு சொல்கிறாங்க. டார்கெட்டு ஆயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு. இப்போது மார்க்கெட்டு கிட்டத்தட்ட அவங்க சொல்கிற ரேட்டை விட மேலே இருக்குது. இது கொஞ்சம் இறங்குச்சுன்னா பார்க்கலாம். சேம் டைம் நான் ஆல்ரெடி டாக்டர் ரெட்டி இப்போதைக்கு வாங்கிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய டாக்டர் ரெட்டி என்னுடைய டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணுதோ அப்போ தான் நான் அதை விட்டுட்டு நாட்கோக்குள்ளே வருவேன். ஏன்னா ஆல்ரெடி மெடிக்கலில் என்கிட்ட ஒரு ஸ்டாக் இருக்குது. அது மட்டும் இல்லை, நாட்கோ ஃபார்மாவுடைய ஃபேஸ் வேல்யூ ரெண்டு தான், புக் வேல்யூ முந்நூற்றி இருபத்தாறு அப்படின்னும் போது எனக்கு தெரிஞ்சு முந்நூற்றி இருபத்தாறு புக் வேல்யூனாக்கா ஸ்டாக்கை ஒரு ஆயிரத்தி இரநூறுக்கு வந்ததுன்னா பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். மார்க்கெட் கேபிட்டல் இருபத்தி நாலாயிரம் கோடி, நல்ல ஸ்ட்ராங்கான கம்பெனி தான், ஃபியூச்சரில் பார்க்கலாம். அடுத்தது ஒன் நைன்டி செவன் கம்யூனிகேஷன். இவங்களுடைய கம்பெனியை தொள்ளாயிரத்தி நாற்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுக்குள்ளே வந்ததுன்னா பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அதே நேரம் டார்கெட்டு ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுலேருந்து ஆயிரத்தி இரநூறு. ஆல்ரெடி அவங்க சொன்ன டார்கெட்டை விட அது கொஞ்சம் மேலே இருக்குது. மேபி ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே கொஞ்சம் இறங்குச்சுன்னா பார்க்கலாம். இதோட மார்க்கெட் கேபிட்டல் அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி, ஃபேஸ் வேல்யூ ஒன்று தான். ஸோ இது பிரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக மாறினா தான் உண்டு. அதே மாதிரி புக் வேல்யூ இரநூறு. சேம் டைம் இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், இது மெதுவாக மேலே போய்கிட்டு இருக்கு. ஸோ இங்கேருந்து ஒரு சர்க்கிளில் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். அப்படி கிடைக்கும் போது ஒரு எட்நூறு எழுநூறுன்னு வந்ததுனாக்கா அந்த நேரத்தில் நாம் இதை பார்த்தோம்னாக்கா புக் வேல்யூக்கும் மார்க்கெட் வேல்யூக்கும் பெருசாக வித்தியாசம் இருக்காது. அங்கே வாங்கிட்டு திருப்பி ஏறிச்சுனாக்கா லாபம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உச்சாணி கொம்பில் எப்பயுமே நான் கை வைக்க மாட்டேன். அடுத்தது பாலிப்ளெக்ஸ் கார்பரேஷன். இவங்களுடைய மார்க்கெட்டை ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பதுக்குள்ள பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரம் டார்கெட்டாக அவங்க சொல்கிறது ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு வரைக்கும். பா, இதுக்கும் அதுக்கும் எங்கேயோ இருக்குது, நூற்றம்பது ரூபா வரைக்கும் டிஃப்ரெண்ட் வருதுன்னா பார்த்துங்க. இன்னைக்கு மார்க்கெட்டு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டில் ரன் ஆகிட்டு இருக்கு. மேபி இது கொஞ்சம் இறங்குச்சுன்னா நல்லாயிருக்கும். இறங்குமா அப்படின்னு பார்க்கலாம். மார்க்கெட் கேபிட்டல் நாலாயிரம் கோடி தாங்க. அப்படின்னும் போது நாலாயிரம் கோடி மார்க்கெட் கேபிட்டல் இருக்குது.
ஆனால் மார்க்கெட்டு ப்ரைஸு பெருசாக இருக்குதுனாக்கா கொஞ்சம் கஷ்டம்தான். ஃபேஸ் வேல்யூ பத்தில் இருக்குது. மேபி இவங்க பங்கை பிரித்தாங்கனாக்கா ரேட்டு குறையும். அப்போ நம்ம வாங்குறத பற்றி பார்க்கலாம். அதே நேரம் இதோட குட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, புக் வேல்யூ ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு. மார்க்கெட் வேல்யூக்கும் புக் வேல்யூக்கும் பெருசாக வித்தியாசமே இல்லை, இரநூறுவா தான். அப்படின்னும் போது ஸ்ட்ராங்கான கம்பெனியாக இருக்கும் அப்படின்னு என்னுடைய ஒப்பீனியன். அதை நான் உள்ளே போய் அனலைஸ் பண்ண தான் எனக்கு தெரியும். இப் இப்போதைக்கு சார்ட்டை வச்சு அவங்க சொன்ன நியூஸை வச்சு தான் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த கம்பெனியை நான் என்னோட Portfolio வில் ஆட் பண்ணி வைக்கணும். புக் வேல்யூ சூப்பராக இருக்குதுன்னும் போது எனக்கு ஒன்றும் பெருசாக அடி வாங்காது. டிவிடெண்ட் கூட பாருங்களேன், செப்டம்பரில் ஒன்று கொடுத்துருக்காங்க, டிசம்பரில் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு மாசமா இல்லை. திடீர்னு ஏன் டிவிடெண்டை கொடுத்தான்? ஒருவேளை இவன் கம்பெனி ஏதாவது ப்ரமோட் பண்ணுறானோ? ப்ரமோட் பண்ணுற கம்பெனியை நம்ம வாங்குறது கொஞ்சம் ரிஸ்க்கு. அதுவும் இல்லாமல் தலைவர் மேலே இருக்கார், ஆயிரத்தி ஐநூறுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அப்படின்னும் போது வரட்டும், தலைவர் எகெயின் அந்த ஆயிரத்தி இரநூறுக்கு கீழே வந்தாருனாக்கா அன்னைக்கு நான் வாங்குறேன். அது வரைக்கும் நான் என்னோட Portfolio வில் இவனை ஆட் பண்ணி வச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேன். இந்த வீடியோவில் இருக்க எந்த ஸ்டாக்கையும் வாங்க சொல்லி நான் பரிந்துரைக்கல. நடுவில் ஏதாவது வாங்கலாம்னு சொல்லியிருந்தனாக்கா அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். வாங்குவதும் வாங்காததும் அவரவர்கள் தனிப்பட்ட விருப்பம். என்றும் அன்புடன் உங்கள் எம் கே. நன்றி, வணக்கம்.